அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road PVR food street அருகில் மற்றும் 40 அடி ரோடு திருவள்ளுவர் சாலை மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். மொத்தம் 4 வீடுகள் மட்டுமே உள்ளது. இந்த ஃப்ளாட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, 687 square feet, UDS 327 square feet. First floor south facing. விலை 38 லட்சம் ரூபாய். விலை குறைக்கப்படும். வாங்க, EB office, PVR food street junction மற்றும் இந்த வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur 100 feet road, Senthil Nagar சிக்னலிலிருந்து just 1 kilometre தொலைவில் உள்ள PVR food street மற்றும் PVR badminton court மற்றும் EB office மற்றும் பிகு எக்ஸ்போர்ட் மற்றும் சுபா காய்கறி அங்காடி லேண்ட்மார்க்காக இருக்கின்ற இந்த ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த ஜங்ஷனிலிருந்து மிக அருகில் அருமையான ப்ராப்பர்ட்டி ஃபார் சேல். வாங்க, நமது ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் இடம், வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஃபஸ்ட் ஃப்ளோர் இந்த போர்ஷன் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 BHK compact house. Hall நல்ல பெரிய size hall. First bedroom. First bedroom.
Kitchen, compact kitchen. Second bedroom. வாடிக்கையாளர் வெளிச்சம் நன்றாக இருக்கின்றது. நன்றான காற்றோட்டம் கூடிய இந்த அப்பார்ட்மெண்ட் வித் அட்டாச் பாத்ரூம் மற்றும் இங்கு காமன் பாத்ரூம் உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த ஃப்ளாட்டின் முழு விவரம் 687 square feet, first floor, 5 years old, south facing, UDS 327 square feet, just budget flat, 38 lakhs, 38 லட்சம் ரூபாய், Price negotiable. வாடிக்கையாளர்களே, 38 லட்சம் ரூபாய், Price negotiable. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.